இன்றைக்கு உங்களை ஒரு இந்த மெல்லாவி பிரதேசத்தில் சந்தித்துட்டு உண்மையில பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை முன்பின் எனக்கு தெரியாது, ஆனாலும் ஒரு கலைஞர் என்ற ஒரு விஷயம் இங்கே நான் காணக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய பெயர், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய ஒரு சுருக்கமாக சொன்னீர்கள் என்றால் எங்களுடைய vizhiyil vannangal YouTube சேனலில் பார்க்குற பார்வையாளருக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனந்தன் லியோன். என்னை மன்னார் காசி ஆனந்தன் என்று புனைப்பெயரோடு அழைக்கிறார்கள். நான் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக இந்த கலை பயணத்தில் இணைந்திருக்கிறேன். நான் இப்போது அதிகமாக செய்து கொண்டிருப்பது கவிதை எழுதுவது, சிறுகதைகள் எழுதுவது, நடிப்புத்துறை போன்றவற்றெல்லாம் அதிகமான ஆவலாக ஆர்வமாக நான் அதில் இணைந்திருக்கிறேன். 2 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன். ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன், இன்னொரு புத்தகம் இந்த மாதம் வெளியிடுகிறேன். என்னுடைய அந்த புத்தகத்துடைய பேர் முதலாவது எறும்பு விட்ட வினாத்தாள், இரண்டாவது அப்புராணிகள் என்ற புத்தகம் ஒன்று. இன்னொரு சிறுகதை புத்தகம் நான் எழுதி தயாராக வைத்திருக்கிறேன்.
இல்லை, இந்த இரண்டு புத்தகங்களும் என்னத்தை சொல்லுது?
இரண்டுமே கவிதை தொகுப்பு தான்.
சிறுகதையா, கவிதை தொகுப்பு?
கவிதை தொகுப்பு தான். அந்த கவிதை தொகுப்பில் நான் கண்ட பிரச்சனைகள், வியந்த விடயங்கள், மற்றது நாட்டு நடப்புகள், இதில் பற்றி தான் நான் வந்து அந்த கவிதைகளில் எடுத்திருக்கிறேன்.
உண்மையில் பார்த்தீங்களேண்டா கவிதை என்றாலே ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறதா தான் இருக்கும் நிச்சயமாக. இப்போ ஒரு சிறுகதை நாவல் என்னைக்கு அது கற்பனையும் அங்கே புரண்டோடும், ஒரு கருப்பொருள் மாத்திரம் எங்கேயோ ஒரு மூலையில் நடந்திருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் கவிதை என்று எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு அந்த கண்ணுக்கு படுறது, ஒரு எங்களுக்கு ஆதங்கப்படுத்துகிற விஷயங்கள் நிச்சயமாக ஒரு கலைஞர் அது கவிதை வடிவமாக வருவது ஒரு கண்கூடு. தொடர்ந்து உங்களுடைய செயற்பாடுகளை கூறினால் நன்றாக இருக்கும்.
நான் இப்போது அதிகமாக நினைப்பது, நான் நாவல் எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் நான் இருக்கிறேன். அது மிக விரைவில் அந்த நாவல் எழுதி முடிப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நாவல் எழுதி கொண்டிருக்கிறேன். அது இடையில கனகாலமாக அப்படியே கிடக்கு, தேங்கி கிடக்குது. அதை எழுதி முடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. எனக்கு கொஞ்சம் நடிப்பு துறையில் எனக்கு ஆர்வம் கூட இருக்குது. அதனால் பிரகாஷ்ராஜ், இயக்குனர் பிரகாஷ்ராஜ், ஈழத்துடைய பிரபல்யமான கலைஞர் பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய விலங்கு தெரிக்கும்.
விலங்கு தெறிக்கும்ன்றதை சும்மா அப்பட்டமாய் உலகுக்கு காட்டி நல்ல ஒரு இந்தியன் திரைப்படத்துக்கு ஒப்பாக அது பேசப்பட்ட ஒரு திரைப்படம்.
நிச்சயமா நிச்சயமா
ஆனால் மக்களாலே அது நிறைய மக்களுக்கு போய் சேரவில்லை என்றது என்னுடைய ஒரு ஆதங்கம். அந்த படத்தை கிட்டத்தட்ட பார்த்தா இந்தியன் ஸ்டைல் தான், அப்படியே இந்தியன் படம் 100%.
நிச்சயமா. அது இந்தியன் படத்துக்கு, அது இந்தியாவுடைய படங்களுக்கு இணையான படம் தான். ஆனால் எங்களுடைய மக்கள் அதிகமாக இந்த தொலைக்காட்சி நாடகங்களுக்குள்ளே அவங்க மூழ்கி போனதுனால, எங்களுடைய திரையரங்குகள் சரியான இது வழங்காதனால, திரையரங்கு எங்களுக்கு கிடைக்காதனாலையும் எங்களுடைய இப்படியான கலைகள் வெளிவர கஷ்டமாக இருக்குது. ஆனால் இணையதளங்களூடாக அதை அவர் செய்வார், முன்னெடுப்பார் என்ற நம்பிக்கையில் நான் நினைக்கிறேன். அதுக்காக தன்னுடைய பாதையை மாற்றிருக்காரு. பகடையாட்டம்ங்கிறத இணைய வழி அவர் அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அதுபோல் இன்னும் பல விஷயங்களை அவர் செய்வார்.
சரி ஐயா, உண்மையில இந்த குறுகிய நேரத்தில் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்து இன்றும் அந்த பிரகாஷ்ராஜ் அவருடைய செயற்பாட்டுக்கு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் போலேயும் இருக்குது.
ஆம், நிச்சயமாக.
அந்த வகையிலே உங்களுக்கு நன்றியை கூறி பிரகாஷ்ராஜும் இந்த கலையிலே அவரை வளர்த்து ஒரு தென்னிந்திய இயக்குனர் மாதிரி பல மேடைகளை கண்டு பல விருதுகளை வாங்கணும் என்று அவருக்கும் இறைவன் அருள் புரிவார்கள் என்று இந்த மெல்லாவி பிரதேசத்திலே கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.